விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company bio சக்சஸின் M D, அமெரிக்காலையும் Biosuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
எவ்வளவு நெல் ரகங்கள் இந்தியாவில் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
சுமார் ஒன்றரை லட்சம் மேலே.
ஒன்றரை லட்சம் மேலே. அவர் சார் கரெக்டாக சொல்லிட்டாரு. ஒன்றரை லட்சம் நெல் ரகங்களுக்கு மேலே, கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் நெல் ரகங்கள் இருந்தது. இப்போ அதில் நூறு இரநூறு கூட இல்லை. அப்போ மக்களுக்கு நோய் வர்றதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவங்க சீக்கிரமாக இறந்து போக அறுபது வயசு அப்படின்றதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை. அப்போ இதுலேருந்து என்ன நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்றது உங்களுக்குள்ளேயே நீங்களாவே புரிஞ்சுக்கலாம். எல்லாமே நான் சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தருடைய புரிதல் வேறு வேறு. நான் வந்து சும்மா ஒரு டிவைஸ், நான் சும்மா பேசிகிட்டு இருக்கேன், என்னுடைய வார்த்தைகள் தான் சொல்கிறேன். பட் உங்களுடைய புரிதல் தான் உங்களுடைய அறிவு. நான் இங்கே வெளியிருந்து எதுவுமே நான் சொல்லலை, தரல உங்களுக்கு. பசுமை புரட்சியின் வன்முறை. இப்போ பசுமை புரட்சியில் தான் மக்கள் நல்லா இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சில் எல்லாம் பட்டினியில் செத்தாங்க. அப்போ வீரிய விதைகள் கொண்டு வந்து பசுமை புரட்சியில் மக்களை வாழ வச்சாங்கன்றது தான் அரசியல். அதுதான் நம்ப வைக்க நம்ப வைக்கப்படுகிறது. அப்படி கிடையாது அப்படின்றத நான் பல புக் பல புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகத்தையும் நான் இது மாதிரி விவசாயிகளுக்கு காட்டிட்டும் இருக்கிறேன். இந்த புத்தகம் நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஸோ ஒரு விவசாயம் என்றால் என்ன அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. பட் நான் சொல்கிற புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு நீங்கள் விவசாயம் என்றால் என்ன நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துக்கோங்க. விவசாயம் என்றால் யாருங்கிறதையும் நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். கீழே அப்புறம் விதைகள், அதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். விதைகள், பாரம்பரிய விதைகள், விதைகள் வந்து விதைகளே ஒரு பேராயுதம்னு நம்மாழ்வார் ஐயா புத்தகம் எழுதியிருக்காரு. ஸோ விதைகள் பற்றி நான் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, உங்களால் முடிஞ்சால் எந்த ஒரு பாரம்பரிய விதையாக இருந்தாலும் எந்த பயிராக இருந்தாலும் அதை தயவுசெய்து கொஞ்சம் காப்பாற்றி வைங்க. அதை மற்ற விவசாயிகளுக்கு கொடுத்து திரும்ப அதை வாங்கிக்கிட்டு அதை சீட் பேங்கை க்ரியேட் பண்ணுங்கள். இல்லைன்னா உலகத்தில் உயிர் இருக்காது. அதுக்கப்புறம் பூச்சியை பற்றி சொல்ல போகிறோம். பூச்சி இல்லைனாலும் விவசாயம் இருக்காது. ஆனால் நம்ம பூச்சி தான் விவசாயத்துக்கு எதிரின்னு சொல்லி மருந்தடிச்சிட்டு இருக்கோம். பூச்சி இல்லை என்றால் விவசாயம் இல்லை. இப்போ எல்லாருமே வந்து பூச்சி இருக்குது, என்னுடைய பயிரில் பூச்சி இருக்குன்னு சொல்லி மருந்து வாங்குறாங்க எங்ககிட்ட, நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் ஏன் சார் தரீங்கன்னா, நாங்கள் கொடுக்கறது எப்படின்னா, இயற்கை சுற்றுச்சூழலை பாதிக்காமல், அந்த வாழ்க்கை சுழற்சியை பாதிக்காமல், அந்த பூச்சியினுடைய எதிர் உயிரி எதிர் பூச்சிகளை அழிக்காமல், இந்த பூச்சியுமே நேரடியாக கொல்லாமல், இந்த எந்த பூச்சியாக இருந்தாலும் அது பட்டினியில் இயற்கையாக சாகிற மாதிரி தான் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம் எங்கள் பொருளை. அதனால் நாங்கள் கொடுக்குறேன். அதுவும் வந்து விவசாயிகள் கேட்டால் நாங்கள் கொடுக்க மாட்டோம், தடுப்பு முறையாக கொடுப்பேன். டிசிசிபி டோட்டல் கிராப் கேர் பிளானில் வருமுன் காப்போம், அது கண்டிப்பாக நம்ம செஞ்சு தான் ஆகணும். அது பூச்சியே இல்லை, வராமலே நம்ம கொடுத்துட்டோம்னா நான் சாகடிக்கவே இல்லை, அது வரல என் தோட்டத்துக்கு. அதனால் என்னுடைய பரிந்துரை இந்த ஒரு பதினைந்து வருட காலமாக மிகவும் நான் பெருமையால நான் சொல்லிக்கல, எல்லா எதை சொன்னாலும் நான் பணிவோடு சொல்லிக்கிறேன், அப்படி புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஒரு மதிப்பு வாய்ந்த ஒரு பரிந்துரையாக கருதப்பட்டு எல்லா விவசாயிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்னுடைய பரிந்துரை, யார் நான் சொல்கிறத கேட்குறாங்களோ அவங்களுடைய விவசாயம் நல்லா தான் இன்னைக்கு இருக்குது, பல வருடங்களாக நன்றாக இருக்கிறது. அது நிறைய பேருக்கு நன்றாக இருக்கிறது. அது ஏதாவது அவங்க போய் ஏதாவது தவறு பண்ணினால் அல்லது அவங்களுக்கு தெரியாமல் தவறு பண்ணினால், இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கு, இது இனக்கவர்ச்சி பொறி, பூச்சிகளுக்கு சிகப்பு கூன் வண்டு, காண்டாமிருக வண்டு, இந்த இது வந்து நாங்கள் பூச்சிகளை தடுக்கிறதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து கொடுக்கறது இல்லை. ஏன்னா எங்ககிட்ட பூச்சிக்கொல்லி மருந்து இல்லை, தடுப்பு மருந்து தான் இருக்குது. ஏன்னா ஆர்கானிக்கில் பூச்சி கொல்லாது. அது இல்லாமல் இந்த மாதிரி இனக்கவர்ச்சி பொறிகளை நாங்கள் கொடுத்துட்றோம். அதனால தான் நான் போன ட்ரைனிங்கில் நான் வாயில தான் சொன்னேன், இன்றைக்கி நான் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது. சரி காட்டிடலாம் இப்போ சார், நீங்களாம் வாங்கி வச்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன். பட் சோலார் இன்னும் வைக்கல, இன்னும் வைக்கல சார். அதான் வாங்கிட்டு வந்து பாண்டிச்சேரியிலேருந்து, ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சிரமம் எடுத்து வருவீங்களோ இந்த பயிற்சி வகுப்புக்கு, நான் மினிமம் வந்து ஒரு பத்து மடங்கு நான் கொஞ்சம் சிரமப்படுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து எல்லாருக்கும் ஒரு தேவையான தகவல்கள், ஒரு அறிவு போய் சேரும். இப்போ இது விளக்கு பொறி, solar solar light trap. So நீங்கள் எதுவும் கரண்ட்டு கரண்ட்டெல்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த முறை. அப்புறம் வந்து எந்த பயிராக இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இந்த விளக்கு பொறி ஒரு ஏக்கருக்கு எந்த பயிர் செய்தாலும் ஒரு விவசாயியிடம், இப்போ நீங்கள் விவசாயினா என்னன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. என்னுடைய பொருள் என்னன்னா இதுதான். நான் விவசாயின்னா ஒரே வரியில் என்னால் சொல்ல முடியாது, எனக்கு ஒரு நாள் தேவைப்படுது. இதெல்லாம் யார் செய்கிறாரோ அவர் தான் விவசாயி.
இதெல்லாம் செய்யணும். நான் போனேன், என்கிட்ட நெல் இருக்குது, கரும்பு இருக்குது, வாழை இருக்குது, தென்னை இருக்குது, மஞ்சள், பாக்கு, காய்கறி பயிர்கள், பழப்பயிர்கள் என்கிட்ட இருக்குது. நானும் உரம் ப உரம் போடுறேன், இயற்கை உரம், ரசாயன உரம், தண்ணி பாய்ச்சுறேன், விளைபொருள் வருது, நான் எடுத்துக்கிறேன், மக்களுக்கு உணவு தரேன். நான் நான் அப்படி செஞ்சேன்னா நான் விவசாயி கிடையாது. அவர் பேர் விவசாயி கிடையாது. அவர் வந்து அது அது அவர் பேர் விவசாயி இல்லை, அவ்வளோதான். அவர் நீங்கள் பேர் அவருக்கு எதுமானு வச்சுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் விவசாயி அப்படின்னா நான் முன்னாடி சொன்னதுலேருந்து ஆரம்பிக்கணும். ஒட்டுமொத்த ஒரு சூழலை பார்க்கணும், உயிர் சூழலை பார்க்கணும். இந்த உலகத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த ஒரு விவசாயி, ஒரு ஏக்கர் நான் விவசாயம் பண்ணுறேன்னா அவர்கிட்ட வந்து சிறு ஒரு களை எடுக்கும் கருவி இருக்கணும், ஒரு நல்ல ஒரு பேட்டரி ஆப்ரேட்டட் ஸ்ப்ரேயர் இருக்கணும், ஒரு விளக்கு பொறி இருக்கணும், ஒரு ஃபெரமோன் ட்ராப் இருக்கணும், வெர்மி கம்போஸ்ட் யூனிட் இருக்கணும். இந்த பண்ணை கழிவுகளை மக்க வச்சு இயற்கை எருவாக மாற்றக்கூடிய வசதி இருக்கணும், ஊடுபயிர் போட்டிருக்கணும், ஒரு மாடு, ஒரு ஆடு, ஒரு கோழியாவது இருந்து தான் ஆகணும், ஒரு சின்ன ஒரு குடிசை இருக்கணும், பயோகேஸ் பிளான்ட் இருக்கணும். சார் இதெல்லாம் விவசாயம் பண்ண முடியாது சார், நீங்கள் சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் வந்து பண்ணவே முடியாது அப்படின்னா நான் வற்புறுத்தலை, இருக்கணும், அவ்வளோதான். நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான், இருக்கணும். இதில் யார் யார் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறோம். தேனி பெட்டி கட்டாயம் இருக்கணும். வேலி, முள்வேலி, கம்பி வேலி இருக்கக்கூடாது. மரப்பயிர்கள் வேலியாக இருக்கணும். காற்று தடுப்பான்களாக கண்டிப்பாக இருக்கணும். மூலிகை பயிர்கள் ஏதாவது ஒரு அஞ்சு மூலிகை பயிர்கள் குறைந்தபட்சம் எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள். நீங்கள் முதன்மை பயிர் எதுனாலும் செய்யுங்க, முதன்மை பயிர் எதுனாலும் செய்யுங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கணும். அப்போ தான் ஒரு பல் வகை சூழல் பெருகும், பல உயிர்கள் பெருகும். அப்புறம் இந்த கரையானுக்கு மருந்தடிக்கிறது, அப்புறம் எலி தொல்லை இருக்குன்னு மருந்து வச்சிடுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அணில் வருது, மயில் வருது, குயில் வருது, காக்கா கொத்திடுது, அதெல்லாம் வரத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் கொடுத்தது போக தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு மருந்தடிக்கிறதோ, அதுக்கு மருந்து வச்சிடுறதோ, அதுக்கு வேலி போடுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரிலாம் யாராவது பண்ணைக்குட்டை நிச்சயமாக இருக்கணும், மழைநீர் சேகரிப்பு இருக்கணும். வட்டப்பாத்தி, இப்போ தென்னைனா வட்டப்பாத்தி நிச்சயமாக இருக்கணும். அந்த வட்டப்பாத்திக்குள்ளே களைகள் இருக்கக்கூடாது. களை இருந்தால் அதை அப்படியே மக்க வைக்கிறதுக்கு எங்ககிட்ட பொருள்கள் இருக்குது, ஆராய்ச்சியில் இருக்குது. அது கேட்டிங்கன்னா நாங்கள் தருவோம். அதை நீங்கள் ஊற்றி விட்டீங்கனாலே மக்கிரும். அது ஊற்றுனீங்கனாலே மக்கும். பட் டைம் ஆகும் இல்லையா? அது வந்து செல்லுலோஸ், லிக்னின், அதுதான் நிறைய நார்சத்தோடு அந்த கழிவுகள் இருக்கும். தேங்காய் மட்டை, வாழை மட்டை எல்லாமே. அதெல்லாம் வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் நாங்கள் கொடுக்குற மருந்து தெளிச்சு விட்டிங்கன்னா அது மக்கிரும்.
இந்த நெல் பயிரில் விட்டா களை இது
சார் நான் அது எல்லாமே சொல்லி முடிச்சிடுறேன் சார், மத்தியானம் நம்ம பேசிக்கலாம், நான் சொல்லிடுறேன். ஸோ நெல் பயிர்களாகட்டும், களை வீடர் இருக்குது, நெற்பயிர்களுக்கு வீடர் இருக்குது, வெட்லேண்ட் வீடர்னு இருக்குது. அது என்ன ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அவ்வளோதான் வரும். ஒரு தடவை வாங்கினோம்னா ஆள் கூலி கொடுக்க தேவைப்படாத அளவுக்கு அது ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த தொழில்நுட்பங்கள் யாருமே அந்த வேளாண் தொழில்நுட்பங்கள், அதாவது வேளாண் பொறியியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வீடர் நிச்சயமாக இருக்கணும். அது ஐயா கேட்ட மாதிரி நெற்பயிர்னா வெட்லேண்ட் வீடர் அப்படின்னு இருக்குது. அது ஈஸியாக ஒருத்தரே தள்ளிட்டு போயிடலாம். அது மிஷின் கிடையாது, டீசல் கிடையாது, ஈஸியாக களை எடுத்துடலாம். அல்லது கார்டன் லேண்ட் வீடர் தோட்டப்பயிர்களுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே களை எடுக்கும் கருவி இருக்குது. அது கூடுமான வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணணும். அதிகமாக வளர்ந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கணும், இல்லைன்னா அதை மடக்கி அப்படியே போட்டுடணும், அது எரிச்சிடக்கூடாது. ஸோ ஒரு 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 வெளியிலேருந்து எந்த ஒரு ரசாயனமும் உள்ளே வந்துடக்கூடாது. இந்த கோழி உரம் இதெல்லாம் வாங்கும்போது ரொம்ப கவனமாக வாங்கணும். என்னை கேட்டால் வாங்கக்கூடாது, ஏன்னா அதெல்லாம் அதில் ரசாயனம் இருக்குது. உங்ககிட்டயே இருக்கிற மாடு ஆடு அல்லது வேறு யார்கிட்டயாவது ஆடு மாடு இருந்ததுன்னா அந்த சாணம் நீங்கள் வாங்கலாம், அதுவும் ஃபுல்லாக மக்கி இருக்கான்னு பார்த்து வாங்கணும். இந்த மாதிரிலாம் வந்து ஐயா வந்து எங்ககிட்ட வந்து அவர் சார்கிட்ட, அவர் எங்களுடைய ரெகுலர் கஸ்டமரு, அவர் வந்து கேட்டார். அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அது என்ன கேட்பாங்க, விவசாயிகள் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பயோ ஆக்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தொழில்நுட்பம் எங்கிட்ட இருக்குது. இந்த தொழில்நுட்பத்தை நான் இன்றைக்கி சொல்ல போகிறதில்ல முழுமையாக, நான் ஒரு மூன்று மாதம் கழித்து நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். பட் அது வந்து ஆராய்ச்சியில் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி கொண்டு வந்து ஆர்வமாக சரி உங்களுக்கு அதை சொல்லுவோம் அதை பற்றி அப்படின்னு. உரங்கள் மட்டுமே மண்ணுக்கும் பயிருக்கும் தேவையில்லை பயிர் வளர்க்குறதுக்கு. அது தவறாக நம்ம கொடுக்கப்பட்ட கருத்து. அது வந்து அரசாங்கமும் உர தயாரிப்பு நிறுவனங்களும் பசுமை புரட்சிக்கு முன்னாடி முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போரில் மிஞ்சிய ரசாயன வெடிமருந்துகளை ரசாயன உரங்களாக மாற்றின நிறுவனங்களினுடைய வேலை. அதனால தான் நைட்ரஜன், அமோனியா, சல்ஃபர் இந்த மாதிரி ரசாயன மருந்துகள் உரங்களாக மாற்றப்பட்டு இந்திய விவசாய சந்தையை டார்கெட் பண்ணி அவங்க விற்றுட்ருக்குறாங்க, இன்றைக்கும் விற்றுட்ருக்காங்க. அதில் இவர்கள் வந்து வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர், தண்ணில் கரையக்கூடிய ஃபெர்டிலைசர்னு சொல்லி பவுடர் ஃபார்ம்லேயும் இன்றைக்கி ரசாயன உரங்களை தான் கொடுக்குறாங்க. நாங்கள் அதற்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பாளிகள். நாங்கள் அதை நாங்கள் கொடுக்கறதில்ல. நாங்கள் எங்களால் போய் கையை எல்லாரும் கையை கட்ட முடியாது, நாங்கள் கொடுக்கல. அந்த ரசாயன உரங்கள் போட்டால் தான் பயிர் வளரும் அல்லது இயற்கை உரம் போட்டால் தான் பயிர் வளரும் அப்படின்றது என்னுடைய பதினைந்து வருட இந்த இயற்கை வேளாண்மையில் எனக்கு தெரியல. ஏன்னா நானும் ஒரு நாலு ஏக்கர் வாங்கி இதற்காக விவசாயமே நான் செஞ்சு பார்த்துருக்கேன். நான் வந்து அதிகமாக உரம் போடலை, எனக்கு நல்லா விளைஞ்சது. நான் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் agri scientist, சின்ன சயின்டிஸ்ட்டு அப்படின்றதுனால அதை பற்றி அக்ரியும் படிச்சிருக்கேன் அப்படின்றதுனால நானாகவே ஒரு சில பொருள்களை தயார் செஞ்சு செஞ்சு பயன்படுத்துவேன். அதில் இந்த ஒரு பொருள் பயாக்சின்னு சொல்லி ஒன்று நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதை நான் கண்டுபிடிச்சேன். இது பார்த்தீங்கன்னா இதான் வந்து பாக்ஸ்லேருந்து ஒன் கேஜி இருக்கும். இது வந்து இயற்கை உயிரூட்டி. இயற்கை உயிரூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பசுமை விகடனில் அவங்க என்னிடம் வந்து இதை வந்து விளம்பரப்படுத்தினாங்க. போட்டு அப்போ கலர் போடலை, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இயற்கை உயிரூட்டி பயோஆக்சி அப்படின்னு சொல்லி இதை விளம்பரப்படுத்தினாங்க. ஏன் படுத்தினாங்க? பசுமை விகடன் பத்திரிகை உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு இயற்கை விவசாயத்தை ரொம்ப முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாக அது இருக்குது. அது ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பிக்கும் போது என்னிடத்துல கருத்து கேட்டாங்க, இந்த பத்திரிகையை வந்து பண்ணலாமா? ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி இருந்தே நான் விவசாயத்தில் இருந்துட்டு இருக்கிறதுனால என்னுடைய முழு ஆதரவு இது இருக்குது, நீங்கள் நிச்சயமாக செய்யணும்னு சொல்லி என்னுடைய கட்டுரைகள் எல்லாமே அவங்க மாதம் மாதம் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு இஷ்யூலும் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் இது இயற்கை உயிரூட்டி. அது என்ன இதில் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், மண்ணில் ஏற்கனவே இருக்கிற ரசாயன நச்சுக்களை, மண்ணில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ரசாயன நச்சுக்களை ஒரு மூணு வருஷத்தில் அப்படியே முழுசாக மக்க வச்சிரும். நீங்கள் ஐம்பது வருஷமாக உங்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. ஒரு சில பேருனுடைய தோட்டம் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர்கிட்ட இருந்திருக்கும், அவர் ரசாயன உரம் போட்டிருப்பாரு, நமக்கு தெரியாது. நம்ம ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்போம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்போம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்போம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்போம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து பயன்படுத்தப்பட்ட ரசாயன உரங்களை மூணு வருஷத்தில் அது மக்க வைக்கும்.